RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா, தர்மராஜன் கோட்டை வாடிப்பட்டி அருள்மிகு பால தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாடிப்பட்டிலேருந்து கொடரோடுக்கு போகிற வழியில் வாடிப்பட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகணும். உள்ளே போனால் ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். 4லேருந்து 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அந்த மலை அடிவாரத்தில் இருக்கும். அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலை அடிவாரத்தில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து வெளியே அவ்வளோவா தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியலை. ஆனால் இந்த கோயில் வந்து வெளியே நம்ம மக்கள்கிட்ட வெளியே கொண்டு போய் சேர்க்கணும் RISHI TV மூலியமாக அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். பாருங்கள், சூப்பரான இடம். தர்மராஜன் கோட்டை வாடிப்பட்டி அருள்மிகு பால தண்டாயுதபாணி திருக்கோவில். இயற்கை எழில் கொஞ்சம் அழகு. சிவன் ஸ்தலம் இருக்குது, விநாயகர் இருக்கார், முருகன் உச்சியில் இருக்கிறாரு மலை மேலே. அமைதியான இடம், சந்தோஷமான இடம், போய் பார்க்க வேண்டிய இடம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புகழ்பெற்ற திருத்தலம்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் இருக்கிறதே இப்போ தான் தெரியுது எனக்கெல்லாம். இது ஒரு கோயில் உங்களுக்கு முன்னாடியே தெரியும்னா தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ரோடு மெயின் ரோட்லேருந்து ஃபோர்வே ட்ராக் அதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர் வரும். அந்த ஃபோர்வே ட்ராக் அதுலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், சாரி 2 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே வரும். டோட்டலாக ஒரு 4 கிலோமீட்டர்லேருந்து 4.5 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த கோயில் இந்த மலை அடி வாரத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே போகணும் நம்ம அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறாங்க. இது விசேஷ நாட்களில் ரொம்ப விமர்சையாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு நாள் டயத்தை ஒதுக்கி கூட போய் பாருங்கள். இந்த மாதிரி கோயிலெலாம் கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய இடங்கள். கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய கோயில் தான். இடம் பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு.
அருள்மிகு பால தண்டாயுதபாணி திருக்கோவில், தர்மராஜன் கோட்டை, வாடிப்பட்டி. கோயில் நெருக்கி வந்துட்டோம். பக்கத்தில் வந்தாச்சு, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே கோயில் வந்துடும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியான இடம். நிறையா சைடில் கட்டடங்கள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக மில்லுகள் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பிளாட்டுகள் நிறையா போட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அமைதியான இடம் பார்த்தீங்களா? போய் பார்க்க வேண்டிய இடம். கண்டிப்பாக போய் பாருங்கள். RISHI TV மூலியமாக நீங்கள் பார்க்குறது உண்மையில் நான் பெருமையாக நினைக்கிறேன். கோயில் போக போக போய்கிட்டே இருக்குது. நாங்களும் கேட்டு கேட்டு போய்கிட்டே தான் இருந்தோம். இந்த பக்கத்தில் வந்துடும் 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 சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் போய்கிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-4.5 கிலோமீட்டர் வரைக்கும் வந்துருச்சு. கோயில் கண்ணுக்கே தெரியல. மலை பகுதி பக்கத்தில் வந்துட்டோம். கோயிலுடைய செவர் கூட நான் கண்ணுக்கு தெரியல நமக்கு. விவசாய வேலைகள் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது சைடில். கண்டிப்பாக போய் இந்த கோயிலை பாருங்கள். முருகன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சிவன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்துட்டு வந்தாலே மன அமைதி நிறையா கிடைக்கும். கோயில் வழியாக ஒரு வழியாக கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுதான் அருள்மிகு ஸ்ரீ பால தண்டாயுதபாணி திருக்கோவில், தர்மராஜன் கோட்டை, வாடிப்பட்டி. பாருங்க எவ்வளோ மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அழகா இருக்கா? கண்டிப்பாக அந்த கோயிலெல்லாம் போய் பாருங்க. இதெல்லாம் பார்க்க வேண்டிய திருத்தலங்கள். நல்லா இருக்குங்களா? பாருங்க, இதுதான் தோரண வாயில். அருள்மிகு பால தண்டாயுதபாணி திருக்கோவில், தர்மராஜன் கோட்டை, வாடிப்பட்டி, தோரண வாயில்.
உள்ளே நுழைஞ்சோடனே நம்மளை வரவேற்கிறது மயில் தான் வரவேற்கிறாங்க. பார்த்தீங்களா? மலை அடிவாரத்தில் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உள்ள மயிலுக்கு பின்னாடியே தெப்பம் இருக்குது. ஆனால் தண்ணி இல்லை. நாங்கள் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு இந்த கோயிலை போய் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். முருகனுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? மேலே அந்த படி தெரியுதுங்களா? அதான் முருகன். முருகன் மேலே இருக்கிறாரு. சைடில் சிவன், தட்சிணாமூர்த்தி இருக்கிறாங்க. நாகதேவதைகள் இருக்கிறார்கள். தெப்பம், தண்ணி இல்லை. அமைதியான இடம், சூப்பர் இடம், பார்க்க வேண்டிய கோயில். வாழ்க்கையில் ஒரு முறையாவது கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இங்கே போயிட்டு வந்தாலே மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் கொஞ்ச நேரம் தான் இருந்தோம். அந்த இடத்துல எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு வெளியே வர மனசே இல்லை. அவ்வளவு ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் அழகு. எதிர்த்தாப்புல விநாயகர் இருக்கிறாரு. குரங்குகள் சேட்டை அளவுக்கு அதிகமாக இருந்தது. கொஞ்சம் கவனத்தோடு செல்லுங்கள். முருகன் மேலே இருக்கிறாரு, கீழே விநாயகர் இருக்கிறாரு. நல்லா அமைதியான இடம். பாருங்க, நல்லா பாருங்க, சுற்றி பாருங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு கார் வசதி, பஸ் வசதி, ஆட்டோ வசதி எதுவுமே கிடையாது. அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சொந்தமாக டூ வீலர் வச்சு போகலாம், கார் பிடிச்சி போகலாம், வேனில் போய்க்கலாம், பஸ்ஸில் போய்க்கலாம். அதான் எதாக இருந்தாலும் சொந்தமாக பிடிச்சி போகணும் நீங்கள். அந்த இடத்துல எந்த ஒரு வசதியுமே இல்லை. ஒருவேளை திருவிழா டயத்தில் எதுவும் பஸ்ஸு விட்றாங்களா இல்லை அந்த இது விட்றாங்களா என்னன்றது தெரியல. அப்படி தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஆனால் இருந்தாலும் சொந்த கார் பிடிச்சி டூ வீலர்லேயோ போங்க, போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே போகிறதுக்கு எந்த ஒரு வாகன வசதியும் இல்லை.
இந்த முருகனை நிறுவியது இங்கே இருக்க சித்தர்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர் தான் அருள்மிகு பால தண்டாயுதபாணி அந்த சுவாமியை நிறுவனதாக சொல்கிறாங்க. அந்த சித்தர் இவர் தான். சித்தர் கோயில் கீழே அடிவாரத்திலே அமைஞ்சிருக்கு. அது சைட்லேயே பார்த்தீங்கன்னா சிவன் மலை மேலே கொஞ்சம் சின்ன மலை தான், பெரிய மலைலாம் இல்லை. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம். பக்கத்தில் தான் மலை இருக்குது. அந்த மலையில் சிவன் இருக்காங்க, தட்சிணாமூர்த்தி இருக்கிறாங்க, நாகதேவதைகள் இருக்கிறார்கள். இதான் அது ஒரு சின்ன ஏற்றம் தான். பார்த்தாலே தெரியுதுங்களா உங்களுக்கு மலை எவ்வளோ அழகாக இருக்குன்னு? பாருங்கள், நல்லா பாருங்கள். பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அமைதியான இடம். இந்த சிவன் நாங்கள் ஷார்ட்ஸாக போட்டோம். கிட்டத்தட்ட 2000க்கு மேலே ஆட்கள் பார்த்தாங்க. நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லைக் பண்ணியிருந்தாங்க. இது வந்து இயற்கையை அவங்களே செஞ்சுருப்பாங்க போல தெரியுது, கல்லை அடுக்கி வச்சு. பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோயில் மலை ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க வாடிப்பட்டிலேயே. கண்டிப்பாக அதை ஒரு நாள் நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம், இப்படி ஒரு கோயில் இருக்குது, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். சிவன், நந்தி, சைடில் தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி அப்படியே சைடில் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா நாகதேவதைகள். பார்க்க வேண்டிய இடம், மிஸ் பண்ண வேணாம், போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த கோயிலை போய் பாருங்கள், நிறைய மாற்றங்கள் உருவாகும். பல நூற்றாண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. பாருங்கள், உண்மையிலேயே போய் பார்த்துட்டு வாங்க. நாக தேவதைகள்.
அருள்மிகு பால தண்டாயுதபாணி மேலே இருக்கார். மேலே பார்க்க கிளம்பிட்டோம். வாங்க போய் பார்ப்போம். நல்ல அமைதியான இடம், அற்புதமான இடம். சூப்பராக உட்காந்துருக்காரு மேலே. உண்மையிலே போய் பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. நிறைய நல்லது நடக்கும் உங்களுக்கு. இந்த சேனல் மூலியமாக நீங்கள் பார்க்கறத நினச்சா உண்மையிலேயே நான் பெருமையாக நினைக்கிறேன். இந்த சேனல் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி. அதற்கு காரணமான உங்களை கண்டிப்பாக இந்த RISHI TV எப்பவுமே மறக்காது. இந்த சேனல் மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும். அதுக்கு தங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். இந்த சேனல் மூலியமாக நிறைய பேருக்கு உதவி செய்யணும் தான் என்னோட எண்ணமே. அதுக்கு தங்களுடைய உதவி இருந்தால் மட்டுமே நடக்கும். பால தண்டாயுதபாணி மேலே வீற்றிருக்கிறார். இந்த கோயில் வந்து கண்டிப்பாக உண்மையிலே வந்து வாடிப்பட்டில் இருக்குது அப்படின்னு எனக்கு சொன்னதே ஒரு நண்பர் தான். அன்னையிலேருந்து அந்த வீடியோ எடுத்து போடணும் போடணும்னு பல நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன். போடவே முடியாமல் போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் கண்டிப்பாக வந்து போட்டே ஆகணுன்றதுக்காக போய் எடுத்தோம். அழகாக இருக்கார், அற்புதமாக இருக்கிறார், அழகாக காட்சி தருகிறார். முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. கோயிலை சுற்றி வரோம்.
கோயிலை போய் என்னடா திரும்பி திரும்பி பார்க்க சொல்கிறேன் பார்க்க சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களை பார்க்க சொல்கிறதே உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதுக்காக தான் திரும்பி போய் பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு நாங்கள் சொல்கிறது. இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம செய்கிறோமே தவிர வேறு எந்த நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. மறுபடியும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ரிஷி டிவியோட வளர்ச்சிக்கு தங்கள் உதவி மிக உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் வைக்க உதவும். நவகிரகங்கள், மலைக்கு நடுவில் இருக்குது இந்த கோயில். கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. போய் நவகிரகங்களை சுற்றிட்டு வாங்க. 9 முறை சுற்றுங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் உருவாகும். RISHI TV உருவாக்கப்பட்டதே ஆன்மீகத்துக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட சேனல், பொதுநலனுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட சேனல், உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட சேனல். இந்த உதவி எல்லாமே நடக்கணும்னா தங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியமாகும். தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் தங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்ப டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் இந்த சேனல் ரன் ஆக போகுது. அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸ்டூடியோலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நிறையா பேர்த்துக்கு வேலையுமே கொடுக்க போகிறோம். இந்த சேனலில் விரும்பி நடிக்க வரவர்கள் கூட வரலாம். கூடிய சீக்கிரத்தில் அந்த அப்டேட்லாம் அந்த சேனல் மூலிமா வரும், நீங்கள் பார்க்கலாம். நடிக்க விரும்புபவர்கள், வசனம் பேச விரும்புபவர்கள், வேலைக்கு ஆட்கள் எடுக்க வர காத்து கொண்டிருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வணக்கம். முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாயா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் விநாயகரை போற்றி. வணக்கம்.